அடியில இப்படி தட்டி பார்க்கணும், இப்படி சத்தம் வரணும்.
டுமு டும்னு கெட்டியாக இருக்கணும்.
அதாவது பொத பொதன்னு சத்தம் வந்துச்சுன்னு சொன்னா உள்ள வந்து மரம் பூச்சி சாப்பிட்டு இருக்குன்னு தெரியும், வெளியில தெரியாது.
மரம் காலி.
தென்னை மரத்தை புள்ளைய பார்க்கணும். டெய்லி வந்து ஒவ்வொரு மரத்தையும் குருத்துல இருந்து கீழே வரைக்கும் வெளியில தோல் வந்து கெட்டியாதான் இருக்கும். இப்படி வேர் வழியா அடியில இங்க பாருங்க, இதனால தான் அந்த வேர்கள் தெரியாம மறைக்கணும்னு சொல்றது. அடுத்து என்ன பண்ணணும்னு சொன்னா இங்க பாருங்க எப்படி கண்டுபிடிக்கிறேன் பாருங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி லைட்டா இங்க பாருங்க சிகப்பா வடியுது. இப்ப இனி இதை ஒரு என்ன பண்ணணும்னா ஆபரேஷன் பண்ணணும், இனி விடக்கூடாது. வந்து இது இப்ப ஆரம்ப ஸ்டேஜ் தான். இதை இன்னும் ஒரு 15 நாள் நீங்க விட்டுருந்தேன்னு சொன்னா அப்படியே உள்ள சாப்பிட்டு மரம் அப்படியே காத்துல சாஞ்சு இருங்களா சாப்பிட்டு. இப்ப என்ன செய்யணும்னு சொன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 10 ml மோனோகோட்ட பாஸ் அல்லது 20 ml அந்த மோனோகோட்ட பாசை கலந்து இப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அப்ப இந்த மரம் வந்து இப்ப மேலோட்டமா தான் இருக்கு, உள்ள போகல. இப்ப இது நம்ம பொழைச்சிடலாம். இந்த மருந்தை மட்டும் கரைச்சு ஊத்திருங்க.